கப்பலோட்டிய தமிழன் படம் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நூலாக தான் இருந்திருக்கு. இந்த நூலை யார் எழுதியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா மேப்போ சிவஞானம். இவர் ஒரு மிகச்சிறந்த ஜேர்னலிஸ்ட் அண்ட் பொயட். இவர் எழுதியிருக்கக்கூடிய இந்த நூலை கொண்டு நாடக கலைஞர் டி கே சண்முகம் வ உ சி நாடகத்தை உருவாக்குனாரு. அதாவது பாரதி விழாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டில் பார்த்தீங்க அப்படின்னா வ உ சிக்கும் கலெக்டர் வின்சுக்கும் நடந்த உணர்ச்சிகரமான உரையாடலை நாடக வடிவில் உருவாக்குறாங்க. அது மட்டும் இல்லைங்க, சென்னை கச்சாலீஸ்வரர் கோவில் அருகே இந்த ஒரு நாடகத்தை அரங்கேற்றமும் பண்ணுறாங்க. ஸோ இதுதான் கப்பலோட்டிய தமிழன் படம் உருவாவதுக்கு ஒரு முக்கியமான வித்தாவே வந்து அமைஞ்சுது. இதை விட இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கப்பலோட்டிய தமிழன் படத்துக்கு கதை வசனம் எழுதியவர் சுதந்திர போராட்டத்தில் பங்கேற்று சிறை தண்டனை பெற்ற எஸ் டி சுந்தரம்.
யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன். யாரா அந்த பையன்? நான் தான் அந்த பையன்.
அதுக்கப்புறம் சின்ன அண்ணாமலை பி ஆர் பந்துலுகிட்ட போயிட்டு கப்பலோட்டிய தமிழனை படமாக எடுக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அது திரைப்படமாகவும் உருவாகுது.